இப்போ வரும் பாரு நம்ம கெஸ்ட்டுகளாம். அங்கிட்டு தான் கிடந்தது. இந்த இடத்துல
ஒன்றுத்தையும் காணோம். இருக்கா?
உள்ள போடலே. ஆ கரெக்டாக இருக்குது. காதல் வந்தால் வேர்க்குள்ள இளம் புழு நூடுல்ஸ் மாதிரி இருக்குல்ல. ஆ
வாயில போடு.
அம்மா பெருசு.
இது இவ்வளோ பெருசாக இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. மீன் பெருசாக வரணும்னா
ம் சரி சரி, அது மாட்டாதே.
மீனுக்கு பதில் பாம்பு வந்துச்சுன்னா என்னடா பண்ணுறது?
இப்போ தூண்டில் தூக்கி போட்டுட்டு வீட்டை போட்டு ஓடிடும். ஒரு வாட்டி இப்படி தான் ஒரு பையனுக்கு பாம்பு மாட்டிருச்சு தூண்டில.
ம். என்ன பண்ண, தூக்கி போட்டு விட்டானா?
இழுத்து போட்டு அடிச்சிட்டாங்க. ரொம்ப இருந்தாங்க அது
ம்.
வெளில போட்டுட்டு கொன்னுட்டாங்க.
என்னடா அது?
இது
பூச்சி போகுது. பூச்சி பூச்சி போயிடுச்சு.
எல்லாம் சின்ன சின்ன மண்புழுவாக இருக்கும். தூண்டில மாட்ட முடியுமா? உனக்கு தூண்டிலையும் மாட்ட தெரியாதுல்ல மண்புழுவா?
அதெல்லாம் மாட்டுவேன்.
நீ உள்ளே போ. ரெட் கலரில் இருக்குது இது வேறா. நான் வீடியோ எடுத்தது போதும் மாமா, இதுக்கு மேலே நினச்சே போகிறேன்.
என்ன சேரெலாம் தெரிக்குது?
மண்புழு ரெண்டு ரெண்டாக வச்சுட்டேன்.
மண்புழுன்னு பாம்பு கிம்பு எடுத்துட போகிற உள்ளேருந்து.
அதெல்லாம் தேவையில்ல. மண்புழு இது இருக்குது, பொந்து இருக்குது, பொந்து இருக்குது. அந்த ஓடுது
போதுமாடா அது? நிறைய வேணுமா?
நிறைய டக்குன்னு காலியாகும்.
ம்.
நானும் அதை இப்படி தான் நினச்சேன்.
சூப்பராக ராம்பா. ரெண்டு.
மண்புழு மாமா என்னட்டு இருக்க? சாய் சாக்கடாது.
அண்ணா இங்கே பிடிக்கும், இங்கே மாட்டலாம்னா அங்கே போகும், அங்கே மாட்டோம்.
ஆ
பாஞ்சாமி வீடியோ எடுத்தது கடிக்குமானே தெரியல.
என்ன பீ தண்ணி மாதிரி இருக்குது. குண்டி கழுவாங்களாங்க?
இந்தா அங்கிட்டு தான் வருவாங்க.
எங்கே கழுவுனாலும் ஒன்று தானடா.
அது உண்மைதான். இது பீ நினைக்கிறேன், இது வந்து பாசி.
ஃபுட்பால் ஃபுட்பால் போயிட்டுருக்கு.
ஆமாம்,
இன்றைக்கே நீ விளாடல?
ஒன்னால தான், ஒன்னால தான், ஒன்னால தான்.
ஆ விளாண்டியா?
என்ன நீ தானே வாரன்ட்டு வரல.
ஏன்டா?
கடக்கட்டும், ஒன்று ரெண்டு மணிக்குள்ள ஓடிடும். வாரம் துள்ளிட்டு இருக்குல்ல. கேமரா நல்லா இருக்கும் மாமா. வழுகுது மாமா, அவமானப்பட்டுருவேன்.
அது கட் பண்ணிடுவேன். நீ மாட்டுறது மட்டும்தான் வரும்.
வாரம் துள்ளுது. இல்லை இல்லை ஆமாம்,
இதுலேருந்து காசு வந்துச்சுன்னா உனக்கு என்ன வேணுமோ கேளு, வாங்கி தரேன்.
இதில் இருந்தாலும் காசுலாம் வராது.
ஏன் வராது? அந்த சவுண்டு மட்டும் இல்லைன்னா நல்லா கேட்கும்டா.
ரத்தம் உள்ள மண்புழுவாக இருக்குது இது.
இங்கேருந்து நிறைய மீன் பிடிச்சிருக்கீங்களா?
ம், எப்பவும் இங்கே தான் முடிப்பேன். எங்கள் அப்பா கூட தான் இன்னைக்கு முடிக்காம போவோம்.
ம். நம்ம ஒரு வாட்டி மீன் பிடிக்க அங்கே போனோம்ல, அந்த எட்டயபுரம் போகிற வழியில் கலங்கலா?
ம் ம் ம்
அங்கே இப்போ மீன் இருக்காதா? ம்.
எட்டயபுரம் அங்கிட்டு இருக்கும்.
அந்த வழி. ஆ
இல்லை தம்பி, என்ன மண்புழுலாம் வந்துட்டு இருக்கக்கூடாது.
தூங்கி எழுந்து வந்துருக்கேன்.
சாப்பாடு தான் வேண்டாம், மாமாவுக்கு மாட்டி கொடுத்துறாண்டா.
நல்லா தண்ணி
நீ அதை மாட்டிட்டு வா.
நீ எவ்வளோ நேரம் வச்சுட்டு இருப்ப, அது மாட்டே கிடையாது.
அதை மாட்டும் போது மட்டும் சொல்லுண்ணே.
கடிக்கும்போது சொல்லுதேன்.
ம்.
வேட்டம் அப்படியே மெதுவாக தான் கடிக்கும்.
உனக்கு எப்படி ஃபீல் ஆகுமா கையில்?
இல்லை, அது மதப்பு கிட்ட முங்கி முங்கி வரும்.
ம்.
அண்ணா இங்கே தான் நைட்டு பாம்பு அடையும் தெரியுமா?
எங்க யார் சொன்னா?
இந்த சைடு தான். ரொம்ப சொல்லுவாங்களே, நீ இங்க வந்து போடுதா?
சரி, வேறு எங்கே போவ?
போடு போடு.
அந்த சைடு போம்மா. ஆலமரத்துக்கிட்ட போனால் அங்கே அதுக்கு மேலே இருக்கும். நான் கடிக்கும் போது சொல்லுதேம்மா.
போடு.
தூக்கி அப்படி
கேட்கலாம் அந்த மாதிரி தானே வீசக்கூடாது. மீனுக்கு ஒரு அளவு இல்லை. ஓ நல்லா அலைப்பட்டதில்லை, எனக்கு கடிக்குதுன்னு நின்றுச்சு.
டக்குன்னு எடுக்காதடா. சாப்பிட்டு போயிடுச்சா?
ம், ஒரு வீடு தான் இருக்குது.
ம்,
சைடு உள்ளதான் தின்றுருக்கு.
தின்னுருக்கா?
தெரியுதா? சைடு உள்ளதெல்லாம் தின்றுருக்கலாம்.
ம். கருவாடுலாம் போடுவாங்கல்ல?
மறுபடியும் அதே உங்க சென்னையில் போடுவாங்க.
கருவாடு போட மாட்டாங்கடா. அப்பளம் கருவாடு.
கடிக்கி பாருமாமா, கொஞ்சம் பெரிய மீன் மாதிரி தான் இருக்குது.
இது கெண்டச்சாமி.
இல்லை, எனக்கு கடிச்சது பெரிய மீன் இல்லை, இப்போ உள்ளே இழுத்துது.
எந்த மீனாக இருந்தாலும் எடுங்கடா, வீடியோவில் காட்டணும்டா.
மீன் மாட்டேங்க.
கடிக்கல,
விட்டாச்சு.
கடிக்கவே இல்லை, இழுத்துட்டு போயிருக்கல புழு பிடிச்சி. அம்மா எங்க அண்ணன் கடிக்குது.
அதுக்கும் அந்த அறிவு இருக்குமாடா இழுத்துட்டு போகிறதுலாம்?
அம்மா, உங்கள் சென்னையில் உள்ள மீன்
இல்ல மெதுப்பட்டி யாரும் இப்படி கடிச்சா?
கடிச்சிருக்கா?
அது மீனாக இருக்காது, வேற என்னமா இருக்கும். கெண்டை கடிக்கணும் இல்லையா? நான் எடுத்து பார்க்கட்டால?
தூண்டில எடுத்து அந்த இந்த தூண்டில போடும். தூண்டில மிதப்பு சரியில்லை,
கெண்டை தான் சுற்றி ஆகுது.
வேஸ்டா நீங்கள் டேய், ஒன்றுத்தையும் பிடிக்க மாட்டீங்கடா,
புழுவே இல்லாமல் ஆயிடுச்சு. அது அதான் நானும் சொன்னேன், எப்படியும் பிடிக்க மாட்டோன்ட்டு. உனக்கு யார் வீடியோ எடுக்க சொன்னா?
வேஸ்டா நீங்கள்.
வீடியோ எடுக்க.
கலப்பிட்டார்.
ஆ
ஆ என்ன இருக்காங்க? அம்மா அங்க போ. இல்ல வீடு எது கிடக்கு?
ஆ, பிடிச்ச பிறகு கூட வீடியோ எடுத்துக்கலாம்.
ம்.
மாட்டுதா?
கடிக்கு கடிக்கு லைஸாக கடிக்கிற மாதிரி இருக்கு. கடிக்கு இல்லாட்டி பொறுமையாக எடுக்கணுமா? இவ்வளோ பெருசாக எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி சின்னதாக போட்டுருவியோ?